நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் பிரசித்தி பெற்ற ராசா சிவம் ஆலயம் செல்லும் சாலை மண் இடிந்து வாகனங்கள் செல்ல முடியாமல் ஆயிரக்கணக்கான பக்தர்களும் பொதுமக்களும் பெரும் பிரச்சினைகள் எதிர்நோக்கி வருவதாக புகார் கூறப்பட்டது. கடந்த ஒரு மாதமாக சிரம்பான் ராசா கம்போங் பசீர் சிவம் ஆலயத்திற்கு செல்லும் சாலை மண் இடிந்து நான்கு சக்கர வாகனங்கள் பயன்படுத்த முடியாத நிலையில் சாலை மூடப்பட்டு விட்டதாக தெரிவிக்கப்பட்டது. மாநிலத்தில் மிகவும் பிரசித்தி பெற்றுள்ள இந்த ராசா சிவம் ஆலயத்திற்கு பல ஊர்களிலிருந்து வருகின்ற பக்தர்கள் வர முடியாத அளவிற்கு சாலை பலத்த சேதமடைந்து உள்ளதுடன் சாலையை ஒட்டியுள்ள வீடுகளும் எந்த நேரத்தில் இடிந்து விழும் அபாயத்தில் உள்ளது. குடும்ப மாது ஒருவர் வேதனையுடன் விளக்கினார். மண்ணிடிந்த வாகன போக்குவரத்திற்கு துண்டிக்கப்பட்டுள்ள இந்த விவகாரத்தில் ஏறக்குறைய முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களை சேர்ந்த பிள்ளைகள் பள்ளிக்கு செல்வதற்கும் மற்றும் பெரியவர்கள் வேலைக்கு செல்வதற்கும் பல மைல் தூரம் சுற்றி வர வேண்டிய அவலம் ஏற்பட்டு உள்ளது. கம்போங் பசீர் சிவன் ஆலயத்திற்கு வருகின்ற பக்தர்களுக்கும் குடியிருப்பாளர்களுக்கும் பெரும் பிரச்சனையாக இருக்கும் அந்த சாலை உடனடியாக சீரமைப்பதற்கு கொடுப்பதற்கு மாநில அரசாங்கம் உதவ வேண்டும் என சமூக ஆர்வலர் கணேசன் கேட்டுக்கொண்டார். அதேவேளையில் ராசா நாடாளுமன்ற உறுப்பினர், ராஹாங் சட்டமன்ற உறுப்பினர் ஆகிய இருவரின் பிரதிநிதிகள் வந்து பார்த்து புகைப்படம் எடுத்தார்கள், சென்றார்கள்.
வணக்கம். நான் வந்து என் பெயர் வந்து கிருஷ்ணன். நான் Pengerusi Penduduk <clears throat> di ராசா, சரிங்களா, ராசா கம்பம் பாசிர். இந்த சரிவு வந்துட்டு கடந்த ரெண்டு மாதமாக வந்து பார்த்துருக்காங்க. சட்டமன்ற உறுப்பினர்கள், பார்லிமெண்ட் மெம்பர்லாம் வந்து பார்த்துருக்காங்க. ஆனால் அதுக்கு பிறகு வந்து கொஞ்ச நாள் அவங்க எடுத்தாங்க, வேலையை எடுத்து செஞ்சாங்க. அப்புறம் அந்த வேலையை அப்படியே விட்டுட்டு வேறு இடத்துக்கு போயிட்டாங்க. அதனால இப்போ இங்கே உள்ளவங்களுக்கு மக்களுக்கு வெளியாகிறதுக்கு ராங் வழியாக போக முடியாமல், அங்கேருந்து வர முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் பக்கத்தில் ஒரு வீடும் இருக்குது. இதனால இது பாதிக்கப்பட வேண்டியது இருக்குது அந்த வீட்டில். அதனால இது எப்படியா இருந்தாலும் இந்த வேலையை வந்துட்டு கூடிய சீக்கிரம் செஞ்சு முடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் எல்லாரும் சார்பில், கம்மு பாசிர் சார்பில்.
வணக்கம். என் பேர் ஜெயராம் பழனிசாமி. வயது அறுபத்தி ஒம்பது. இந்த கம்பத்தில் வந்து ஏறத்தாழ நாற்பத்து நாற்பத்தி ஏழு வருஷமாக இங்கே குடியிருக்கிறோம். ஆதியில் வந்தது. அதே நேரத்தில் நாங்கள் வரும்போதெல்லாம் வீடு குறவா தான் இருந்துச்சு. போக்குவரத்தெல்லாம் ரொம்ப நெரிசலாக தான் இருந்துச்சு. இந்த மாதிரியான வசதியெல்லாம் இருந்தது கிடையாது. மற்றபடிக்கு இப்போ ஆலயத்துக்கு வரக்கூடிய பக்தர்கள் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க.
இப்போ சின்னவாங்க பக்கெட்டு, சிரம்பான் பக்கெட்டு இருந்து வரவங்க, அம்பாங்கான், கோலப்பில் அந்த மாதிரியான ஏரியாவிலேருந்து வரவங்கெல்லாம் இந்த பாதை தான் அவங்களுக்கு மெயின் மெயின். ஏன்னா கிட்ட ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேலே இந்த கோயில் இங்கே இருக்குது அப்படின்னும் போது நெகிரி செம்பிலான்லேயே மிகவும் பிரசித்தி பெற்ற ஓம் சிவன் ஆலயம் தான். அதனால் மக்கள் எல்லாம் இங்கே சேவையும் நல்லா இருக்குது. அவங்க அவங்க வந்து சாமி கும்பிட்டுட்டு வேண்டிக்கிட்டு போனாங்கன்னு சொன்னால் அவங்க வேண்டுதலையெல்லாம் நல்ல மாதிரி நிறைவேறுது. அதே நேரத்தில் இப்போ இந்த பாதை இந்த மாதிரி ஆனதுனால கோயிலோட வருமானம் கிட்ட ஒரு எழுபது சதவீதம் விழுந்துருச்சு. ஆள் வர்றதில்லை, இந்த பகுதியில் இருந்து ஆள் வர்றதில்லை, சுற்றிக்கிட்டு வர்றதுன்னு வர்றதா இருந்தால் அவங்க ரொம்ப யோசிக்கிறாங்க. ஸோ அதனால் நமக்கு முக்கியமாக அந்த பாதையை நல்ல மாதிரி அரசாங்கம் செஞ்சு கொடுக்கணும். இதுதான் மெயின் பாதை. இங்கேருந்து ராசாவுக்கு போகலாம், ராசாவிலேருந்து இப்படியும் போவாங்க. அந்த மாதிரி இருப்பதனால கூடிய விரைவில் இந்த பாதையை வந்து அரசாங்கம் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கம் கம்பத்து மக்கள் சார்பாக ஒரு கோரிக்கையை கோயில் தலைவர்ன்ற முறையில் இந்த கோரிக்கையை நான் முன்வைக்கிறேன்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மோகனா. நான் கம்பம்பசியில் இருக்கேன். நான் கல்யாணம் பண்ணி வந்து பதினாறு வருஷம் ஆச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் பேர் வந்து ஸ்டீவன். அவங்க அம்மா அவங்க அப்பாலாம் வந்து வளர்ந்து பிறந்தது வளர்ந்தது எல்லாம் கம்பம்பசி தான். இத்தனை வருஷத்தில் இதுதான் எங்களுக்கு மொத தரம். இங்கேயே ஒரு முந்நூறு நானூறு குடும்பம் இருக்காங்க. இந்த போன ஒரு மாதத்துக்கு முன்னே பெரிய மழை வந்து வெள்ளம் வந்து இப்போ இந்த ரோடு வந்து ரொம்ப பொழந்துக்கிட்டு இருக்குது. இதை வந்து செய்கிறேன்னு சொல்லி இங்கே வந்து செய்யாமல் எங்கள் வீட்டுக்கிட்ட வந்து ஜேசிபியை கொண்டு வந்து வச்சு அந்த பைலிங்லாம் செஞ்சானுங்க. அந்த ஜேசிபியை கொண்டு வந்து விட்டு இருக்கிற ரோடும் ரொம்ப பொழந்துக்கிட்டு போயிருக்கு. அது எங்கள் வீட்டு முன்னுக்கு எப்போ பொழக்கும்னு எங்களுக்கும் தெரியல. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா பிள்ளைங்களை ஸ்கூலில் ஏற்றிட்டு போகிறாங்க, ஏற்றிட்டு வராங்க. ஏதோ ஒரு வேளை அடிக்கிறப்ப மழைக்கு இந்த மண் தாங்குமா தாங்காதான்னு எங்களுக்கு தெரியல. இப்போ பிள்ளைங்களை ஏற்றிட்டு போகிறப்ப எதுவும் பிள்ளைங்களுக்கு ஆயிருமான்னு எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. எங்களுக்கு வசதி ரொம்ப சிரமமாக இருக்குது. எங்கள் நாங்களாம் வேலை விட்டு பிள்ளைங்களை ஏற்றிட்டு வர்றது சுற்றி வர்றதா இருக்குது. முந்தி வந்து எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி பிரச்சனையே எங்களுக்கு இல்லை. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் சுற்றி வந்துட்டு சில பேர் வந்துட்டு பாதியை மறந்துட்டு திரும்பி அவங்க போய் சுற்றி வராங்க. எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் எங்களுக்கு இதை செஞ்சு கொடுக்க முடியுமோ தயவு செய்து செஞ்சு கொடுங்க. ஏன்னா வயசானவங்களாம் ரொம்ப இருக்காங்க, ரொம்ப சிரமப்படுறாங்க. ஏன்னா நடந்து போகிறதுக்கு எங்களுக்கே பயமாக இருக்குது. கால் வழியாக நடந்து போகிறதுக்கு எங்களுக்கு பயமாக இருக்குது. ஏன்னா எப்படி எப்படி உழுவுன்னு எங்களுக்கு தெரியல. தயவுசெய்து எங்களுக்கு இந்த பிரச்சனையை கொஞ்சம் முடிச்சு கொடுங்க. ஒரு முந்நூறு நானூறு ஐநூறு பேர் குடும்பம் அந்த கம்பம்பசியில் இருக்காங்க. பிறந்து வளர்ந்தவங்க எல்லாமே இங்கே தான் இருக்காங்க. எங்களுக்கு தயவுசெய்து அதை கொஞ்சம் செஞ்சு சீக்கிரம் கொஞ்சம் கொடுங்க. ஏன்னா இப்பயே இடிஞ்சு ஒரு மாதம் கூடியாச்சு, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.